லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலைமேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய எட்டாம் திருமொழியுடைய ஐந்தாவது பாசுரம் எட்நூத்தி எழுபத்தி அஞ்சாவது பெரிய திருமொழி பாசுரம். திருமாலிரும் சோலையை பற்றி பத்து பா இருபது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் இந்த ஆழ்வார். அதிலே இது ஐந்தாவது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரர்மான வேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துறள வேணும் துணிந்து. எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். வனங்களில் வனங்கள் இல் அரக்கன் சிறுகளத்து அவிய மணிமுடி ஒருபதும் புரள அணங்கு எழுந்து அவன் தன் கபந்தம் நின்று ஆட அமர் செய்த அடிகள்தம் கோயில் பிணங்களில் நெடு வேய் நுதி முகம் கிழிப்ப பிரசம் வந்திழி தர பெருந்தேன் மணங்கமழ் சால் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. வணக்கமற்ற ராவணன் என்று சொல்கிறார். ராவணன் சொல்லுவான், இரு பிளவாக பிளந்து இரு பக்கங்களிலும் இரு துண்டமாக விழுந்தாலும் வீழ்வேனே அன்றி ஒருவர் காலில் விழமாட்டேன் என்று சீதையினுடைய உபதேசத்தை கேட்டு ராவணன் கோபமாக பேசுவதாக வான்மீகம் சொல்கிறது. எனக்கு யாரும் உபதேசம் செய்ய தேவையில்லை, மண்டோதரியும் சொல்லுகிறாள் அதை. ஆனால் அவன் யாருடைய சொல்லையும் கேட்க தயாராக இல்லை அந்த ராவணன். நான் என்னை பிளந்தே போட்டாலும் பரவாயில்லை என்று சொன்னான். பூர்வ ஜென்மத்து வாசனை, இரண்யகசுபா இருந்தவன் தானே இப்போ ராவணனா பிறக்கிறான், அதனால் அவனுக்கு அந்த வாசனை இருக்கு. பிளந்து போட்டாலும் நான் வந்து காலில் வந்து வணங்க மாட்டேன் என்று திமிரோடு இருந்தான். அதான் வணங்கு இல் அரக்கன்னு சொல்கிறாங்க ராவணனை. போர்க்களத்தில் அவனுடைய மணிகள் நவரத்னம் பதித்த கிரீடங்கள் பத்தும் தலையிலே புரண்டு ஓடும்படி சரங்களை தொடுத்தான் ராமன். அங்கே தலையை வெட்டியதற்கு பின்னாலும் அந்த வெறும் உடல் தெய்வ ஆவேசம் கொண்டது போல ஆடும்படியாக இருந்ததாம் யுத்த பூமியிலே. ராவணனுடைய உடல் உடனே அடங்கவில்லை உயிர். பத்து தலைகளையும் அறுத்து தள்ளிய பிறகும் கூட அவனுடைய வெறும் முண்டமானது எழுந்து நின்று நடனமாடி கொண்டிருந்ததாம். அப்படிப்பட்ட ராவணனை கொன்ற ராமனுக்கு பிடித்த ஊர் எது என்றால் இந்த ஊர் என்று சொல்கிறார். இந்த ஊருடைய விசேஷம் என்னன்னு சொல்றார். பிணங்களில் என்று சொல்கிறார். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கக்கூடிய மூங்கில்கள் நிறைந்திருக்கக்கூடியது. அதுவும் மலி மலை உச்சி வரைக்கும் பெரிய உயரமாக இருக்கிற மலையை உச்சி வரைக்கும் அந்த மூங்கில் போகுது. அது போகிற போது அங்கே மலையில் கட்டியிருக்கிற தேன் கூடுகளை கிழிக்குதான் காற்றுல. ஒன்னோடு ஒன்று மூங்கில் உராசி அந்த தேன் கூடுகளை எல்லாம் கிழித்த உடனே அந்த தேன் கூடுகளிலிருந்து தேன் சொட்ட சொட்ட அங்கே ஊரெல்லாம் அந்த தேனீக்கள் ப அதுலேருந்து கிளம்பி மேலே சுத்த ஆரம்பிக்குது. அங்கேருந்து வழிகிற தேனுடைய வாசம் எல்லா இடத்திலும் பரவி இருக்கக்கூடிய சோலை நிறைந்த திருமாலிருஞ்சோலையிலே சென்று நாம் அந்த பெருமாளை வணங்குவோம் என்று சொல்றார். ஒன்றோடு ஒன்று பிணைந்து கொண்டிருக்கக்கூடிய உயரமான மூங்கில்கள் மலை முகில் மேல் வைத்திருக்கிற தேன் கூட்டளவும் வளர்ந்து காத்தடிக்கும் போது தன்னுடைய நுனி, இந்த மூங்கிலோட நுனியாலே அதனுடைய தேனுடைய அந்த இதை கிழிக்க, வாயை கிழிக்க, அதனால் அந்த தேனீக்கள் எல்லாம் அங்கிருந்து சிதற, அப்படி சிதறி போகிற போது அந்த தேன் கூடு கிழிந்ததனால் அதிலிருந்து வரக்கூடிய தேனாது எங்கும் சொட்டி மனத்தை பரப்பக்கூடிய ஊர் இந்த திருமாலிருஞ்சோலை என்று சொல்கிறார். அணங்கு என்பதற்கு தெய்வம், அணங்கெழுதல் என்றால் தெய்வ ஆவேசம் கொள்ளுத போல அந்த உடம்பு ஒட்டி ஆடிச்சு. கவந்தம் என்னும் வடசொல் விகாரம், தலை நீங்கிய உடல் குறை உள்ள இடத்துக்கு தான் பேர் வந்து முண்டம்னு பேர். அப்படி தலையில்லா உடல் மட்டும் தெய்வாவேசம் வந்தது போல ஆடியதாம் என்று ராவணனுடைய மரணத்தை பற்றி சொல்லுகிற விஷயம் இது. இப்படியாக ராவணனை கொன்ற ராமன் விரும்பி இருக்கிற ஊர் இந்த ஊர் திருமாலிருஞ்சோலை. ஏ நெஞ்சமே வந்து அவனை தொழு என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்தில். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வனங்கள் இல் அரக்கன் செருகளத்து அவிய மணிமுடி ஒருவதும் புரள அணங்கு எழுந்து அவன்தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள்தம் கோயில் பிணங்களில் நெடுவேய் நுதிமுகம் கிழிப்ப பிரிசம் வந்து இழிதர பெருந்தேன் மணங்கமிழ் சாரல் மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. பிரிசம் என்பது தேன், தேனி என்று எல்லாவற்றையும் குறிப்பதாக அனங்காச்சாரியார் சொல்கிறார். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியவா அபியாப்தனாவா பிரகதேசுவாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.